பெரியாரை தொடர்ச்சியாக இழிவுபடுத்துகிற சீமானை கண்டித்து நாடு முழுவதும் இன்றைக்கு கருப்பர் கூட்டம் திரண்டிருக்கிறார்கள். பெரியார் உண்மையிலே சீமான் தமிழ் தேசிய அரசியலை வலியுறுத்துவதென்றால் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். ஒரு மாநிலத்திற்கு வழங்க வேண்டிய நிதி முறையாக வழங்கப்படுவதில்லை. ஒன்றிய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்காவிட்டால் நாங்கள் பணம் தர மாட்டோம் என்று அங்கிருந்து ஒருவன் மிரட்டுகிறான். பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமிக்கிற உரிமையை, மாநில உரிமையை மறுக்கிறான். பல்கலைக்கழகத்தினுடைய நிலம் என்னுடையது, கட்டடம் என்னுடையது, மின்சாரம் என்னுடையது, தண்ணீர் என்னுடையது, படிக்கிற மாணவர்களுக்கு கொடுக்கிற உதவித்தொகையும் என்னுடையது, ஆனால் துணைவேந்தரை மட்டும் நீங்கள் நியமிக்க கூடாது என்று சொல்லுகிற ஒன்றிய அரசு, பல்வேறு விதமான நாசகர திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருகிற ஒன்றிய அரசு, பட்ஜெட்டில் முறையாக நிர்மலா சீதாராமன் இந்த ஆண்டிலே கூட பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கான போதுமான நிதி வழங்கல, சென்னையினுடைய ரயில்வே திட்டத்திற்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. இதையெல்லாம் எதிர்த்து பேசியிருந்தால் தமிழருடைய நலனில் சீமானுக்கு அக்கறை இருக்கிறது என்று சொல்லலாம். மாறாக அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை திராவிட மாடல் அரசு கொண்டு வந்து பட்டியல் மற்றும் பிற்படுத்தப்பட்டோரை கோயில் கருவறைக்குள் நுழைய வைத்த அரசு திமுக அரசு. பெண்களுக்கான சொத்துரிமையை கொடுத்தவர் தந்தை பெரியார், முத்தமிழறிஞர் கலைஞர். பெண்களுக்கான கல்வியை ஊக்குவித்தவர்கள், பெண்களுடைய விதவை திருமணத்தை ஆதரித்தவர்கள். இதையெல்லாம் மறைத்துவிட்டு பெரியாரை ஏதோ பெண் பித்தனை போல சித்தரித்து காட்டுவது என்பது ஆர் எஸ் எஸ் செயல் தந்திரங்களில் இதுவும் ஒன்று. நாங்கள் பெரியாரை ஆதரிக்கிறவர்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறோம். யாரெல்லாம் இருக்கிறார்கள்? பெரியாரை, அம்பேத்கரை, மார்க்சியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் மக்களை நேசிப்பவர்கள். சீமான் பக்கம் யார் இருக்கிறார்? குருமூர்த்தி இருக்கிறார். குருமூர்த்தி யாருடைய பிரதிநிதி என்பது அனைவருக்குமே தெரியும். உண்மையே தமிழ் தேசிய அரசியலை வைத்திருந்தால் இந்திய தேசியத்தை சீமான் படைப்பது தமிழ்நாடு, தனி தமிழ்நாடு, தமிழ் தேசிய அரசியல். குருமூர்த்தி சொல்வது அகண்ட பாரதம். தனித்தமிழ்நாடு உருவாக்க வேண்டும் என்று ஒரு நினைக்கிற ஒரு நபருக்கு அகண்ட பாரதம் உருவாக வேண்டும் என்று நினைக்கிற நபர் தான் முதல் எதிரியாக இருக்க வேண்டும். மாறாக மாநில உரிமையை பேசுகிற திராவிட மாடல் அரசை கொச்சைப்படுத்துவது, இழிவுபடுத்துவது என்பது தொடர்ச்சியாக செய்து வருவதற்கு காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் திராவிட மாடல் அரசினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக பல்வேறு கருத்தாக்கங்களை உருவாக்க வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் நினைக்கிறது. அதன் செயல் திட்டங்களை சீமான் செய்து கொண்டிருக்கிறார். பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பின் சார்பாகவும் திராவிட தமிழர் கட்சியின் சார்பாகவும் நாங்கள் இந்த நேரத்தில் சீமானை கேட்டுக்கொள்வது, மன்னிப்பு கேளுங்கள், தவறாக சொல்லிவிட்டோம், மன்னிப்பு கேளுங்கள். அருந்ததியர்களை வந்தேரிகள் என்று சொன்ன மன்னிப்பு கேள். அருந்ததியர்களுக்கு கொடுக்க அந்த மூன்று சதவீதமான இடஒதுக்கீடு தவறானது என்று சொல்ற சொல்றாரு, மன்னிப்பு கேட்கணும். அதையெல்லாம் மன்னிப்பு கேட்ட விட்டுறலாம். ஜனநாயகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்கிற பக்குவம் பெரியார் தொண்டர்களுக்கு இருக்கிறது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். மன்னிப்பு கேட்டால் ஏற்றுக்கொள்வோம்.
இன்றைக்கு ஈரோடு இடைத்தேர்தல் நடக்குது. கிழக்கு தொகுதி கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடக்குது. ஏறக்குறைய முப்பத்தையாயிரம் வாக்காளர் அருந்ததியர் மக்கள் அந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்தில் இருக்கிறார்கள். சீமான் மன்னிப்பு கேட்காவிட்டால் அந்த முப்பத்தையாயிரம் வாக்குகளில் ஒரு வாக்கு கூட சீமானுக்கு விழுகாது. எந்த அருந்ததியர் பகுதிக்குள்ளும் சீமானை நுழைய விடமாட்டோம்.